எங்கே நான் சாப்பிட்டா வெயிட் அதிகமாயிருமோன்னு நினச்சி பயந்து பயந்து சாப்பிட்றவங்க கொஞ்சம் பேர் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சாப்பிட்றது ஒரு பெரிய டிசார்டராக மாறி மொத்தம் மூணு டைப் ஆஃப் டிசார்டர்ஸ் இருக்குது. ரொம்ப கம்மியாக சாப்பிட்றது, சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக வாந்தி எடுத்துருவாங்க. எக்ஸசிவான ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறது, பிஞ்ச் ஈட்டிங் டிசார்டர் அப்படிங்கிறது. அனைவருக்கும் வணக்கம். எங்க நான் சாப்பிட்டா வெயிட் அதிகமாயிருமோன்னு நினச்சி பயந்து பயந்து சாப்பிட்றவங்க கொஞ்சம் பேர் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, ஏறினா ஏறிட்டு போகுது, அப்புறமா குறைச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு அதை பற்றி பெருசாக கவலைப்படாமல் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உட்காந்து என்னடா பண்ணலாம்னு யோசிக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சாப்பிட்றது ஒரு பெரிய டிசார்டராக மாறி எப்படியெல்லாம் வெயிட்டு குறைக்கிறதுக்கு என்னெல்லாம் முயற்சி எடுக்கிறாங்க, அது என்னென்ன சைக்கலாஜிக்கல் டிசார்டராக அது மாறுது அப்படிங்கிறத நம்ம இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். மொத்தம் மூணு டைப் ஆஃப் டிசார்டர்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து அனோரெக்சியா நர்வோசா அப்படிங்கிறது. அது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சாப்பிடாமலே இருக்கிறது, ரொம்ப கம்மியாக சாப்பிட்றது. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை இட்லி, ஒரு இட்லி, கொஞ்சோண்டு ஒரே ஒரு தோசை, சாதம்னா தொடுறதே கிடையாது, கொஞ்சமாக காய்கறி, அந்த மாதிரி ரொம்ப லிமிட் பண்ணிட்டு சாப்பிட்றது. இது வந்து அனோரெக்சியா நர்வோசா அப்படிங்கிறது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா அப்படின்னா ப்ளூமியா நர்வோசா அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா அவங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க, பிஞ்ச் ஈட்டிங் மாதிரி அடிக்கடி சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக வாந்தி எடுத்துருவாங்க. இல்லைன்னா லாக்ஸேட்டிவ்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நிறைய மெடிசின்ஸை போட்டு அதை மோஷன் வழியாக வெளில தள்ளுறதுக்கு பார்ப்பாங்க. இல்லைன்னா ரொம்ப ஒரு எக்ஸசிவான ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறது. ஏன்னா நம்ம சாப்பிட்டதுனால வெயிட் வந்து அதிகமாயிடக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்ப எக்ஸசிவான எக்ஸசைஸ் பண்ணி அதை குறைக்கிறது. மூணாவது ஒரு விஷயம் என்னன்னா பிஞ்ச் ஈட்டிங் டிசார்டர் அப்படிங்கிறது. ஸோ நம்ம நான் சொன்னேன் இல்லையா, ஃபர்ஸ்டே சாப்பிட்டா என்ன ஆயிரப்போகுது போ, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி பிரிச்சு பிரிச்சு நம்ம சாப்பிட்டு வெயிட் கெயின் ஆகி அதனால ஒரு டிப்ரெஷனுக்கு போயிடுறது. ஸோ இந்த மாதிரி ஈட்டிங் டிசார்டர்ஸே வந்து மூணு வகையாக இருக்குது. ஸோ சாப்பிட்றதே நம்மளுக்கு அவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனையாகவும் மாறிட்டு இருக்கு. முக்கியமான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெயிட் அதிகமாகிறது தான். வெயிட் ஏறிடக்கூடாது, நான் ரொம்ப எலும்பு தோலுமா இருக்கணும், நான் ரொம்ப அழகாக என்னோட ஃபிட்னஸை மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க யூஸ் பண்ற ஒரு நெகட்டிவான விஷயங்கள் தான் இது எல்லாமே. இது எல்லாமே ஒரு பாசிட்டிவான அப்ரோச் கிடையாது, இது எல்லாமே ஒரு நெகட்டிவான விஷயங்கள். இதனால என்ன ஆகும் அப்படின்னா நிறைய நியூட்ரிஷனல் டிஃபிஷியன்சிஸ், ஊட்டச்சத்து குறைபாடு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்களுக்கு சாப்பாடை கண்டாவே ஒரு வெறுப்புணர்வு வர ஆரம்பிக்கும், ஒரு அவர்ஷன் வர ஆரம்பிக்குது. அடுத்து அவங்களுக்கு டைஜஸ்டிவ் டிஸ்டர்பன்சஸ் ரொம்ப இருக்கும். அடிக்கடி அவங்களுக்கு பாத்ரூம் போயிட்டே இருக்கணுங்கிற மாதிரியான உணர்வு, இல்லைன்னா ஒரு ஊட்டச்சத்தை இல்லாமல் இருக்கும்போது வயிறு அதெல்லாம் ரொம்ப ஒட்டி போயிட்டு அவங்க பார்க்கறதுக்கே ஒரு சிக் ஃபீலிங்கோட இருப்பாங்க. ஒரு ஹெல்த்தியாக வெயிட் லாஸ் பண்றவங்களுக்கும் ஒரு unhealthy மெத்தட்ல வெயிட் லாஸ் பண்றவங்களுக்கும் நிறையவே நம்மளால டிஃப்ரென்ஸ் வந்து கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரி தான் ஒரு அன்ஹெல்தியான ஒரு பேட்டர்ல அவங்க இருப்பாங்க. தேவையான அளவுக்கு உணவு எடுத்துக்காததுனால அவங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு வரதுக்கு ரொம்ப பெரிய ரீசனாகவும் இருக்கும். ஸோ அவங்க ஒல்லியாகவும் இருக்கணும்னு நினைக்கிறது நினைக்கும் போது ஒரு அன்ஹெல்தியாகவும் இருப்பாங்க. நிறைய ஹேர் ஃபால் ஆகி நிறைய ஒரு ஹார்மோனல் இம்பேலன்சஸ் வரதுக்கான ஒரு காரணமாகவும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். ஸோ ஈட்டிங் அப்படிங்கிறது ஒரு பெரிய டிசார்டராகவும் மாறி இருக்குது. ஸோ இவங்க எல்லாத்துக்குமே எப்படி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம்? ட்ரீட்மெண்ட் வைஸ் நீங்கள் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தேவையில்லாமல் ஒரு கவுன்சிலிங், ஒரு நியூட்ரிஷனல் கவுன்சிலிங்காக இருக்கட்டும், ஒரு சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங்காக இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு கவுன்சிலிங் கொடுக்கும்போது அவங்க சாப்பாடை பற்றின ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே வருவாங்க. அண்ட் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மூட் ஸ்விங்ஸ் அண்ட் டிசார்டர்ஸ், அது மட்டும் இல்லாமல் நம்ம வெயிட் ஏறிடுவோமோங்கிற அந்த பயம், அந்த பயத்தை நம்ம போக்குனா மட்டும்தான் அவங்க நார்மலாக சாப்பிட ஆரம்பிப்பாங்க. நார்மலாக ஒரு ஹெல்த்தியான சாப்பிட்ற அந்த ஒரு பேட்டர்னுக்குள்ளேயே அவங்க வருவாங்க. இல்லை அப்படின்னா ஒரு அன்ஹெல்தியான பேட்டர்னுக்குள்ளேயே தான் இருப்பாங்க. ஒல்லியா இருக்கணும் ஒல்லியா இருக்கணுங்கிறதுக்காக அவங்க எல்லாமே ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ல தான் பண்ணுவாங்க. ஸோ சாப்பிட்றதுங்கிறது ஒரு கலை. அதை அழகா சாப்பிடணும், அதை அளவோட சாப்பிடணும், ஹெல்த்தியாகவும் சாப்பிடணும். அப்படி நம்ம சாப்பிடும்போது நம்ம வெயிட்டையும் நம்ம மெயின்டைன் பண்ணிக்க முடியும், நம்ம ஹெல்த்தியாகவும் இருக்கலாம். இந்த ஒரு லைஃப்பை ரொம்ப என்ஜாய் பண்ணி நம்ம வாழ ஆரம்பிக்கலாம். நன்றி.